Tamilatech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஒரு முக்கியமான தகவலை தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். உங்கள் ஊரில் தனிப்பட்ட நபருக்கு யாருக்காவது உங்களுக்கு வேலை வந்து கொடுக்காம இருந்தாலோ, ஒரு தனி குடும்பத்திற்கு 100 நாள் வேலை கொடுக்காம இருந்தாலோ, இல்லை ஒரு 20-30 நபர்கள் வந்து சேர்ந்து நீங்கள் தனியாக வேலை வந்து 100 நாள் வேலை வந்து உங்களுக்கு பிடித்தாற் போல் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செய்யணும், 100 நாள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நீங்களே எப்படி வந்து 100 நாள் வேலையை வந்து கேட்டு பெறுவது, உங்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்காம இருந்துச்சுன்னா அதை எப்படி உங்களுடைய உரிமைகளை வந்து கேட்டு பெறுவது அப்படிங்கிறதுக்கான ஒரு விண்ணப்பத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த விண்ணப்பத்தை யாருக்கு அனுப்பி வைக்கணும், உங்களுக்கான வேலையை வந்து எப்படி கேட்டு பெறுவது, உங்களுக்கான ஊதியம் வந்து 15 நாட்களில் கிடைக்கலன்னா அதற்கான என்ன மாதிரியான அரசு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கான ஊதியத்துக்கான மேலே வந்து ஊதியம் கிடைக்கலன்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் மாரி உங்களுக்கு கொடுக்கணும், சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் 100 நாள் வேலையின் போது உங்களுக்கான சிறப்பு வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. கூடுதலாக என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் ஒரு 100 நாள் வேலையின் போது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முழு விவரங்களை தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். பார்த்துட்டு மற்ற நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்பவே மிக முக்கியமான தகவல்களாக இருக்கும். 100 நாள் பற்றிய அனைத்து விதமான தகவல்களும் இதில் அடங்கி இருக்கும். பார்த்துட்டு மற்ற நண்பர்களுக்கும் தகவலை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் 2005 பிரிவு 3 உட்பிரிவு 1 படி 19 அட்டவணை 2 படி குடும்ப உறுப்பினர்கள் குழு உறுப்பினர்களுக்கு வேலை வேண்டி விண்ணப்பம். இந்த கடிதத்தில் நான் இந்த விண்ணப்பத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக கொடுத்துட்றேன், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செஞ்சு யாருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கான தகவலை சொல்லிடுறேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து வேலை கேட்டு வாங்கி உங்களால் செஞ்சுக்க முடியும். கடிதத்தோட நம்பர் நீங்கள் இப்போ தான் முதல்ல வந்து கடிதம் அனுப்புறீங்கன்னா 1ன்னு போட்டுக்கோங்க, 1ல் 1ன்னு போட்டுக்கோங்க. எந்த தேதியில் அனுப்புறீங்க அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து மொத்த பக்கம் எத்தனை பக்கம் இதோட நீங்கள் இணைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் போட்டுக்கோங்க. மேலும் அனுப்புதல் உங்களுடைய பேர் அதை நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸை வந்து முழுவதுமாக தெரு, கிராமம், அஞ்சல், கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், தாலுக்கா, மாவட்டம், பின்கோடு போன்றவற்றை எல்லாத்தையும் செல் நம்பர் முதற்கொண்டு இதில் நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு செயல் அலுவலர் அவர்களுக்கு, மாண்புமிகு கிராம ஊராட்சி செயலாளர், கிராம நிர்வாக அலுவலருக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது எந்த கிராமத்தில் நீங்கள் வரீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அஞ்சல், கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், தாலுக்கா, பின்கோடு போன்றவற்றை வந்து நீங்கள் இதில் அனுப்பிட்டு இதை நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். என்ன பொருள்னா எந்த கிராமத்தில் வேலை வேண்டி விண்ணப்பம் அப்படிங்கிறத உங்களுடைய கிராமத்தை வந்து இதில் பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் 2005 பிரிவு 3இன் படி 19(2) படி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்தவர்களுக்கு வேலை வேண்டி விண்ணப்ப நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியும், விண்ணப்பம் மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை மூலம் அனுப்பி வைக்க கோரியும் விண்ணப்பம். இதற்காக விண்ணப்பம் வந்து அனுப்புறீங்க. நீங்கள் இந்த லெட்டரை அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்க உங்களுக்கு பதில் கடிதம் வந்து உங்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும், என்ன காரணத்தினால உங்களுக்கு வேலையை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு அவங்க ரிப்ளை முத கொண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட அர்த்தம். சரிங்களா? இதில் மேலே என்ன சொல்லியிருக்காங்க பார்வைனா, கிராமத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை பெறுவதற்கான கூட்டு விண்ணப்ப படிவம், பெயர், தொடர்பு எண், முகவரி, அட்டை, அட்டை எண், வேலை வேண்டி எத்தனை நாட்கள் உங்களுக்கு வேலை வேணும், குழந்தை பாதுகாப்பு, கையொப்பம் ஆகியவற்றை பூர்த்தி செய்து இத்துடன் இணைத்திருக்கிறேன் அப்படின்னா இந்த விண்ணப்பத்தை வந்து தெளிவாக பூர்த்தி செய்து இதில் என்னென்னலாம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேலை வேணும், எத்தனை நாள் வேலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரே ஆளுக்கு மட்டும் வேலை வேணும்னா நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை மட்டும் அனுப்புனா போதும். மொத்தமாக நீங்கள் ஒரு 20 பேருக்கு உங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான விண்ணப்பமும் இருக்குது. அவங்களோட பேரை எல்லாத்தையும் நீங்கள் எழுதிக்கிட்டு அதற்காக அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கையொப்பம்லாம் வாங்கிக்கிட்டு அனுப்பணும். அதற்கான விண்ணப்பமும் இருக்குது. இதோட நான் சேர்த்து சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே சொன்ன மாரி நீங்கள் அதில் உள்ள டாக்குமெண்ட் படியே உங்களுடைய பேர், கதவு எண், அட்ரஸ்ஸு, தெரு பேர், கிராமம், அஞ்சல், கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியத்தை, இந்த பின்கோடு, செல் நம்பர் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. யாருக்கு அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிறதையும் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கிராமத்தில் உங்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிறத எழுதிக்கிட்டு எத்தனை பேருக்கு வேலை வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணணும். கிராமத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள், குழுக்கள் உறுப்பினர்கள் மகாத்மா காந்தி தேசிய உறுதி திட்டத்தின் கீழ் வேலை பெறுவதற்கான கூட்டு விண்ணப்ப படிவம், பெயர், தொடர்பு எண், முகவரி, அட்டை எண், வேலை வேண்டிய எத்தனை நாட்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்கான முழு விவரங்களை வந்து நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணணும். இதில் வந்து ஒவ்வொருடைய நபர் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 20 நபருக்கு வேலை வேணும் அப்படின்னா 20 நபருடைய டீட்டெயிலையும் நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான அனைத்து விதமான தகவல்களும் இருக்குது. அதையும் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இதை நீங்கள் வந்து உங்களுக்கு வேலையே கிடைக்காம யாராவது புறக்கணிச்சாங்கன்னா இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதை வந்து மற்றவங்களுக்கு யாருக்காவது வேலை கிடைக்காம இருந்துச்சுன்னா கூட இந்த தகவலை வந்து உடனடியாக ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் கிராமங்களில் வந்து உங்களுக்கு 100 நாள் வேலை அட்டையே கிடைக்காம கூட நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தகவல் வந்து போய் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் யார் யாருக்கு வேலை வேணும் அப்படின்னா எங்கள் குடும்ப உறுப்பினர்கள், குழு உறுப்பினர்கள் மகாத்மா காந்தி தேசிய உறுதி சட்டம் 2005 பிரிவு 3 படி வேலை அட்டை பெற்று மகாத்மா காந்தி தேசிய வேலை வாய்ப்பு வேலை கிடைக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான இந்த திட்டம். இந்த திட்டத்தின்படி யாருக்கு அனுப்புகிறீங்கன்னா சென்னையில் உள்ள இயக்குனர் அவர்களுக்கு இந்த கடிதத்தை வந்து நீங்கள் அனுப்புகிறீங்க. குடும்பத்தில் 100 நாள் பணி வழங்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த திட்டத்திற்காக இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அனுப்புகிறீங்க. அதற்கான பணி உண்டான ஊதியத்தை வந்து 15 நாட்களில் வழங்க வேண்டும், இல்லை என்றால் ஊதியம் தாமதமான இழப்பீட்டு தொகை வழங்க வேண்டும் என்றும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தில் வந்து கூறியிருக்கிறாங்க. உங்களுடைய 100 நாள் வேலைக்கான சம்பளம் வந்து வெறும் 15 நாட்களுக்குள்ளார உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வர வச்சிடணும். ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு மேலெல்லாம் ஆயிடுச்சுன்னா அதற்கான கூடுதல் தொகையும் சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி சேர்த்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கணும். அதுதான் இந்த சட்டத்தோட முக்கியமான சிறப்பம்சமே. நிறைய நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உரிமையாக போய் பணம் வரலன்னா நீங்கள் யூனியனில் போய் உங்களுக்கு கேட்டு வாங்குறதுக்கு இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள், குழு உறுப்பினர்களுக்கு, இந்த கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி குடும்ப உறுப்பினர்களுக்கு தற்போது வேலை வழங்கப்படவில்லை. யார் யாருக்கெல்லாம் வேலை வழங்கப்படவில்லை அப்படிங்கிற விவரங்களை வந்து பயனாளிகளின் பெயர், முகவரியை இதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். மேலே வந்து 100 நாள் அட்டையோட எந்தெந்த வருடங்களுக்கு எவ்வளவு வேலை போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து நீங்கள் இதில் வந்து போட்டுக்கலாம். தெரிஞ்சால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பயனாளியின் வேலை அடையாள அட்டை எண், இதில் வந்து 100 நாள் அட்டையோட எண், பயனாளியின் தொடர் எண்ணை வந்து நீங்கள் இதில் வந்து எழுதணும். 100 நாள் அட்டையோட தொடர் எண்ணை வந்து இதில் நீங்கள் தெளிவாக எழுதிக்கணும். இதுமாரி ஒரு எத்தனை நபர், 10 நபர் இருந்தாலும் 15 நபர் இருந்தாலும் அவர்களுடைய பெயர் பட்டியலை வந்து நீங்கள் முழுவதுமாக இதில் எழுதிடணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எழுதிட்டு இந்த ஃபார்மை வந்து நான் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து கொடுத்துட்றேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிடலாம். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் உள்ள அட்ரஸுக்கு நீங்கள் வந்து இதை அனுப்பி வைக்கணும். இதற்கான நீங்கள் அனுப்புறதுக்கான ஒரு காப்பியையும் நீங்கள் வந்து கையில் வச்சுக்கலாம். அவங்கள்ட்ட வந்து அவங்க கடிதத்தை பெற்றதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும், உங்களுக்கு வேலை தரலன்னா என்ன காரணத்துக்காக வேலை தரலங்கிறதுக்கானது, மற்றபடி உங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்பையிலேருந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான தகவலை வந்து அவங்க அனுப்பி வைப்பாங்க. அதை அனுப்பி வைக்கிறதுக்கும் நீங்கள் இதோட நீங்கள் சேர்த்து தான் வந்து அதற்கான தகவல்களை நீங்கள் சொல்லி அனுப்புறீங்க. இந்த கடிதம் வந்து அவங்களுக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான வேலையை வந்து உறுதி செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த தகவல் மூலியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்காததுக்கான காரணங்களையும் மற்றும் உங்களுடைய சம்பளம் கிடைக்காத காரணங்களையும் நீங்கள் இதன் மூலியம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் 100 நாள் வேலை திட்டத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல என்னென்ன மாதிரியான சிறப்பு சலுகைகள்லாம் உங்களுக்கு செஞ்சு தரணும் அப்படிங்கிறதுக்கான முழு தகவல்களை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக பதிவிடுகிறேன். இது போன்ற தகவல்களை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்காக பல மணி நேரம் முயற்சி செஞ்சு தான் இது போன்ற தகவல்களை நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை மென்மேலும் இது போன்ற வீடியோக்கள் உருவாக்குவதற்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.